அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். துருக்கி அதிபர் எர்டோகனும் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியையும் முக்கியமான விடயங்கள் குறித்து துருக்கியின் தலைநகர் இஸ்தான்புல்லில் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தற்பொழுது துருக்கியின் சார்பிலும் ஹமாஸ் சார்பிலும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கிய அதிபருடன் ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் கனியே இஸ்தான்புல்லில் 2.5 மணித்தியாலங்களுக்கு மேலாக நீண்ட பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் என துருக்கி பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது காசாவின் நிலைமை தொடர்பான பல பிரச்சினைகள் குறித்து இருவரும் விவாதித்துள்ளதாக துருக்கிய ஜனாதிபதியின் தகவல் தொடர்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. எர்டோகன் மற்றும் கனியே பாலஸ்தீன மண்ணில் இஸ்ரேலிய தாக்குதல்கள், காசாவில் மனிதாபிமான நெருக்கடி மற்றும் காசாவில் உள்ளாக்கப்படக்கூடிய அத்துமீறல்கள், காசாவில் மருந்துகள் சுகாதார வசதிகளுக்கு ஏற்பட்டுள்ள தடை போன்றவை குறித்தும் உதவி வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மற்றும் பிராந்தியத்தில் நியாயமான மற்றும் நீடித்த அமைதிக்கான தேவை குறித்தும் விவாதித்துள்ளார்கள் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. உடனடியான போர் நிறுத்தம் மற்றும் காசாவில் படுகொலைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராயதந்திர முயற்சிகளுக்கு துருக்கி உறுதி பூண்டுள்ளதாக இஸ்மாயில் கனியிடம் எர்டோகன் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனர்கள் இந்த செயற்பாட்டில் ஒற்றுமையுடன் செயல்படுவது இன்றியமையாதது என்றும் எர்டோகன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு வலுவான பதில் மற்றும் வெற்றிக்கான பாதை ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் 2.5 மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தைகளில் முக்கியமான விடயங்கள் எவை பேசப்பட்டவை என்பது குறித்து இன்னமும் முழுமையான தகவல் வெளியாகாத சூழ்நிலையில் துருக்கி அதிபர் எர்டோகன் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது குறித்து இஸ்ரேலிய வெளிவிவகாரத்துறை அமைச்சரகம் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்கள். துருக்கி அரசு பயங்கரவாதத்துக்கு துணை போவதாகவும் ஹமாஸை சந்தித்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருப்பதுடன் இதற்கு தங்களுடைய கண்டனத்தையும் பதிவு செய்துள்ளார்கள். இஸ்ரேலிய தூதரகத்தின் வேலையே தற்பொழுது சில காலமாக கண்டனங்களை தெரிவிப்பதாகவே இருக்கின்றது. இருந்தபோதிலும் துருக்கி தங்களால் இயன்ற உதவிகளை பாலஸ்தீனர்களுக்கு வழங்க உறுதி பூண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அது வெறும் அறிக்கைகளில் இல்லாமல் களத்தில் இருந்தால் மகிழ்ச்சியான விடயம் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் ஈராக்கில் அமைந்திருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு இயக்கங்கள் மீது மிக பெரும் தாக்குதல், ட்ரோன் மற்றும் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. இதில் அதிகளவான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருந்தன. ஈராக்கில் இருக்கக்கூடிய முக்கிய இயக்க ஈரான் ஆதரவு இயக்க தளங்கள் மீதான தாக்குதலில் பாரிய அளவில் ஆயுத தளபாடங்கள் மற்றும் தளங்களின் உட்கட்டுமானங்கள் சேதமடைந்திருந்ததான செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது ஈராக் மீது குண்டு வீசிய விமானம் ஜோர்டானில் இருந்து வந்தது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், ஈராக் இராணுவத்தின் ஆதாரங்களின்படி ஈராக்கில் இருக்கக்கூடிய பாபிலோன் மீது குண்டு வீசிய விமானம் ஜோர்டான் சிரிய எல்லைக்கு அருகில் வடகிழக்கு ஜோர்டானில் உள்ள ருக்பன் பகுதியில் உள்ள புச் 22 தளத்தில் இருந்து புறப்பட்டு வந்தே தாக்குதலை நடத்தியிருப்பதாக தாம் உறுதிப்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மீதும் மற்றும் பல்வேறுபட்ட இஸ்லாமிய நாடுகளில் இருக்கும் மக்களுக்கும் ஜோர்டான் மீது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் ஜோர்டான் ஏற்கனவே இஸ்ரேல் மீது ஈரான் ஒரே நேரத்தில் 300 ட்ரோன்கள், நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய போது அமெரிக்கா, இஸ்ரேல், பிரிட்டன், பிரான்ஸ் விமானங்கள் அந்த ஏவுகணைகளை, ட்ரோன்களை இடைமறித்து சுட்டு வீழ்த்தி இருந்தார்கள். ஆனால் அந்த இடைமறிப்பின் போது இஸ்ரேலுக்கு எதிராக ஏவப்பட்ட ஏவுகணைகளை மறைத்த ஒரே நாடாக ஜோர்டான், ஒரே முஸ்லீம் நாடாக ஜோர்டான் பதிவாகி இருந்தது. இது மிக பெரும் கண்டனத்துக்குள்ளாகி இருந்தது. ஏனெனில் இத்தனை ஆயிரம் குழந்தைகள், பெண்கள், நோயாளிகளை கொன்று குவித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய கொடுங்கோல் அரசு, அந்த இஸ்ரேலிய கொடுங்கோல் அரசு மருத்துவமனைகள், அகதி முகாம்கள், பாடசாலைகள், மசூதிகள், மக்கள் காயமடைந்தவர்கள் சிகிச்சை பெறக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகளை கூட இலக்கு வைத்து கொடூரமான ஒரு இன அழிப்பை செய்து கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரேலினுடைய ஒரு ஏவுகணையை கூட தடுத்து நிறுத்துவதற்கு செல்லாத ஜோர்டான் போர் விமானம், இஸ்ரேலின் உடைய துப்பாக்கி குண்டுகள் பாலஸ்தீன குழந்தைகளை, பச்சை குழந்தைகளை பதம் பார்த்த பொழுது அதற்கு எதிராக திரும்பாத ஜோர்டானிய இராணுவம் இத்தகைய கொடூரங்களை இழைக்கும் இராணுவத்தின் மீது, இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது ஏவப்பட்ட ஏவுகணைகளை தன்னுடைய போர் விமானங்களை நேரடியாக அனுப்பி இடைமறித்தமை, சுட்டு வீழ்த்தியமை பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக ஜோர்டானில் இருக்கக்கூடிய மக்களை இதற்கு மிக பெரும் எதிரான கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். ஜோர்டானில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகள், சிவில் சமூகம் மற்றும் பல்வேறுபட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து இதற்கு மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் ஜோர்டான் இஸ்லாமிய மக்களின் முதுகில் குத்திவிட்டார்கள் என பாகிஸ்தான், ஈரான் மற்றும் பல்வேறுபட்ட லெபனான், ஏமன் போன்ற இடங்களில் இருக்கும் மக்கள் தங்கள் சமூக ஊடகங்களில் பதிவிட்டிருந்தார்கள். இது மட்டுமல்ல, ஜோர்டானின் இந்த நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த முஸ்லீம் மக்களுக்கும் ஏற்பட்ட, ஜோர்டானிய மக்களுக்கு ஏற்பட்ட தலைகுனிவென ஜோர்டானியர்களே தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஜோர்டானில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை உடனடியாக மூட வேண்டும், ஜோர்டானில் இருக்கும் இஸ்ரேலிய தூதரகத்தை உடனடியாக மூட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அண்மைய சில நாட்களாக ஜோர்டானில் இடம்பெறும் மக்கள் போராட்டம் தீவிரமடைந்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் வெகுண்டெழுந்து ஆவேசமாக தெருக்களில் இறங்கி இஸ்ரேலிய தூதரகத்தை மூடுமாறும் அமெரிக்க இராணுவ தளங்களை அகற்றுமாறும் போர்க்கொடி எழுப்பியிருக்கின்றார்கள். எனவே மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஜோர்டானின் மன்னரும் ஜோர்டானிய அரசும் நடக்க வேண்டும், மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் சியோனிச படுகொலை அரசுக்கு எதிராக ஏவிய ட்ரோன்கள் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதன் மூலம் யோர்டான் அரசு மிக பெரும் தவறு இழைத்து விட்டது என ஜோர்டான் மக்களே பலரும் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இது ஜோர்டானிய அரசுக்கும் அந்த மன்னருக்கும் மிக பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு பெற்ற இயக்கங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு சென்ற விமானங்கள் ஜோர்டானில் இருந்துதான் கிளம்பி சென்றிருக்கின்றது என்பது மீண்டும் ஜோர்டான் மீதான விமர்சனங்களையும் ஜோர்டானின் இரட்டை நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தியிருப்பதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் காசாவில் மிக பெரும் படுகொலை நடத்தும் இஸ்ரேலை கண்டிப்பது போல மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை ஒருபுறம் தெரிவித்துக் கொண்டு மறுபுறத்தில் இஸ்ரேலுடனும் அமெரிக்காவுடனும் கைகோர்த்து தன்னுடைய சுயலாப அரசியலையும் சுயலாப வர்த்தகத்தையும் செய்து கொண்டிருக்கும் ஜோர்டான் ஒரு கணம் ஒரு சொட்டு உணவை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் பட்டினி கிடந்து ஸ்டேலின் உடைய மிக கொடூரமான இனப்படுகொலையின் ஓர் அங்கமான பசியை ஆயுதமாக கொண்டு உணவை வழங்காது எத்தனை குழந்தைகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எத்தனை நோயாளிகள் மருந்துகளின்றி அங்கே உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டிய நேரம் இது எனவும் ஜோர்டானின் உடைய செயற்பாடுகள் மன்னிக்க முடியாதவை மட்டுமல்ல, ஜோர்டான் இந்த அரசின் செயற்பாடுகள் இந்த பாலஸ்தீன விடுதலை போரின் வரலாற்றில் கருப்பு பங்களாக இருக்கும் என இன்றைய தினம் ஏமனிலிருந்து ஹவுதிகளின் உடைய செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய பிந்திய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே கருத்தை நேற்றைய தினம் கிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவும் தெரிவித்திருந்தார். யோர்டான் வரலாற்று தவறை இழைத்துவிடக்கூடாது என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல இஸ்ரேலிய தூதரகத்தை மூடுமாறு கோரி மிக பெரும் போராட்டம் நடத்தும் மக்கள் மீதும் இராணுவ பலத்தை பிரயோகித்து அவர்களை அடக்குவதாகவும், இஸ்ரேலுக்கு எதிராக போராடுபவர்கள் மிக கொடூரமான வெளியே வர பிணையில் வர முடியாத சட்டங்களின் மூலம் கைது செய்யப்படுவதாகவும் ஏற்கனவே சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் ஜோர்டானுக்கு கண்டனங்களை தெரிவித்த சூழ்நிலையில் இன்றைய தினம் ஈரான் ஆதரவு போராளிகளை தாக்கிய விமானம் ஜோர்டானில் இருந்துதான் கிளம்பி இருக்கின்றது என்பன ஈராக் அரசாங்கம் உறுதிப்படுத்தி இருப்பது ஜோர்டான் மீதான சந்தேகத்தை, ஜோர்டானிய மன்னர் அப்துல்லா மீதான சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் இவர்களுடைய ஜோர்டானினுடைய செயற்பாடுகள், ஏற்கனவே ஈரான் ஏவுகணைகளை இடைமறித்தார்கள் இஸ்ரேலுக்கு செல்வதை, இன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு தங்கள் விமான தளத்தை பயன்படுத்த அனுமதி அளித்துள்ளார்கள். இந்த நிலைப்பாடு தொடர்பான உங்களுடைய மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளி பதிவில் சந்திப்போம். நன்றி. தொடர்ந்தும் உலக செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள்.